அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய முயற்சியாக ஒரு விசேட தொகுப்பை கொண்டு வர இன்று முதல் நாம் எத்தனிக்கிறோம், முயற்சிக்கிறோம். THE POSTMAN. தபால்காரன் ஒரு வேலையை செய்வான். சில தகவல்களை அப்படியே சாதாரண மக்களிடம், உரிய மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியை தான் அந்த காலத்திலிருந்து தபால்காரன் செய்வதுண்டு. ஆக இப்பொழுது சமூக வலைத்தளங்களை எடுத்துக்கொண்டால் ஏராளமான செய்திகள், தகவல்களை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த தகவல்களை ஆராய்ந்து பொதுமக்களுக்கு தேவையான சில முக்கியமான தகவல்களை கொண்டு வர சேர்க்கும் பணியில் தபால்காரன் அல்லது ஆங்கிலத்தில் சொன்னால் எங்களது சேனல் postman சேனல் ஊடாக நாங்கள் முயற்சிக்கிறோம், எத்தனிக்கிறோம். அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே உங்களது ஆதரவையும் எதிர்பார்க்கிறோம். இந்த பணியை தனியாக செய்துவிட முடியுமா என்ற ஒரு அச்சம் இருக்கிறது, கேள்வி இருக்கிறது. எல்லா விடயங்களையும் தனியொருவனால் பேசிவிட முடியாது. அதனால்தான் எனது அன்பு சகோதரன் ஒருவர் என்னோடு இணைந்திருக்கிறார். கனடா வந்தபோது நிறைய விடயங்களை சொல்லி தந்து வழிகாட்டி, தம்பி இப்படி ஒன்று செய்வோம்டா, எவ்வளோ நாளைக்கு தான் அடுத்த ஆக்களுக்கு உழைக்கிறது, நாங்கள் ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம் என்று ஊக்குவித்து இந்த படைப்பை அல்லது இந்த விடயத்தை, இந்த சேனலை ஆரம்பிப்பதற்கு ஊக்கமளித்தார். ஆகவே அவரோடு இந்த உரையாடலை, இந்த பதிவை, இந்த முயற்சியை தொடங்குவது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்தான் எல்லோராலும் சுருக்கமாக அன்பாக அழைக்கப்படும் கேதி அண்ணா. வணக்கம் கேதி அண்ணா.
வணக்கம்.
நான் உங்களது அறிமுகத்தை சொல்வதற்கு சற்று தயக்கமாக இருந்தது. காரணம், ஒரு 40 வருஷம் நீங்க இப்ப கனடால இருக்கிறீங்க.
ம்.
கேதி அண்ணா என்றால் தான் நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமாம்.
முதல்ல சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
என்னுடைய முழு பேர் வந்து கேதீஸ்வரன் ராசையா. அப்பான்ற பேர் ராசையா, என் பேர் கேதீஸ்வரன். இங்கே கேதி
ஊர்ல எங்கன்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
ஊரில் நான் பிறந்தது வவுனியாவில், வளர்ந்தது உருத்திரபுரம். அப்பா ஃபார்மிங் செய்தவர். கிரேட் 10 வரை உருத்திரபுரத்தில் படித்து நான் பிறகு ஏ லெவலுக்கு சுழிபுரம் விக்டோரியா காலேஜில், அம்மான்ற இடம் சித்தங்கேணி, அங்கே அம்மம்மா வீட்டிலிருந்து அங்கே 3 வருஷம் ஏ லெவல் படித்தேன்.
சரி, அது போதும் என்று நினைக்கிறேன். எந்த பேர் கிருஷ்ணசாமி ஹரேந்திரன். இலங்கையில் கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களாக ஊடக பணியில் இருந்தேன். ஆரம்பித்தது ஒரு வானொலியில் ஆரம்பித்த தொலைக்காட்சி, அதே போல வானொலி, அதன் பின்னர் சமூக வலைத்தளங்கள் ஊடாக சில பல தளங்களில் என்னால் பணியாற்றக்கூடியதாக இருந்தது. தற்போது கனடாவில் ஒரு புதிய முயற்சியில் நான் கூறியதை போல கனடா கேதி அண்ணாவோடு ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதாக்களுக்கு பார்த்தோன்னா யாரடா இது திடீர்னு வந்து காய்ச்சி கொண்டிருக்காங்கன்னு பார்க்கக்கூடாது. அதுக்காகத்தான் உங்களோட அறிமுகத்தை கேட்டிருந்தேன்.
இல்லை, நிச்சயமா நிச்சயம் எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியுமாண்டு இல்லை தானே, ஒரு 100 200 பேருக்கு தெரியும், அவ்வளோ.
இல்லை தானே, நீங்களும் டொனால்ட் ட்ரம்ப் இல்லை தானே?
அது உண்மைதான். அவரைத்தான் 7 கோடி 7 பில்லியன் பீப்புளுக்கும் தெரியும், இன்க்ளூடிங் கிட்ஸ்.
இந்த டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தமா கதைக்கும் போது தான் அது அந்த விடயத்தை மையப்படுத்தி ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு கதைப்போம். நான் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கதைச்சு கொண்டு வந்தோம்.
முதல் முதல் தொடங்கிக்கே ட்ரம்மில் தொடங்கு.
சர்ச்சைக்குரிய நபர், நாங்கள் சர்ச்சையாக ஈராமல் இருந்தா சரி.
ட்ரம்பெட்டும் ட்ரம்பும், it's like trumpet is a message, so we start from Trump.
சரி, கனடாவில் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு தெரியும் ஃபெடரல் எலெக்ஷன் வந்திருக்குது.
நேரடியாக நீங்கள் அட்லாண்டிக் ஓஷனில் குதிக்க போறீங்க.
ஓ, சுற்றி வர அழைச்சி கொண்டு இருக்க தேவையில்லை, நேரடியாக விஷயத்துக்கு வரோம். என்னடா ஆக்களும் இப்போ வீடியோ பார்க்குறாக்கள் இப்படா என்னடா எந்த விஷயத்த சொல்ல வரான்னு உடனே அவங்களுக்கு சொல்லணும். நான் இந்த அறிமுகம் சொன்னதே கொஞ்சம் நீண்டு போச்சு, இருந்தாலும் செய்ய வழியில் சொல்லித்தான் ஆகணும். என்னடா நாங்கள் யாருன்னு முதல்ல மக்களுக்கு சொல்லணும். அப்போ தான் நாங்கள் சொல்கிற விஷயத்துல நம்பிக்கை அவங்களுக்கு வரும்.
நீங்கள் அனுபவம் உள்ள நீங்கள் 25 வருஷம் ரேடியோவில் இருந்தீங்க. நான் இதுவரைக்கும் மாமரத்துக்கு கீழே இருந்து என்ற வாட்டில் அலம்பி கொண்டிருந்தேன்.
ஆனா இருந்தாலும் விஷயங்கள்
திடீரென்று நேரடியாக ஒரு நாட்டின் டெமோக்ராஃபி எலெக்ஷனை பற்றி கதைக்கிறேன்றது bit nervous in front of a mic, but I'll try my best.
இதுல உங்களுக்கு ரெண்டு விஷயம். இதுல உங்களுக்கு நீங்க கதைக்கிறதுக்கு மிக தகுதியான ஒரு நபரா நான் பார்க்கிறேன். காரணம், கனடால கனடா அரசியல் மட்டும் இல்லை, அமெரிக்கா அரசியலும் ரொம்ப ஆழமா நிறைய கோணங்கள்ல பேசக்கூடிய ஒரு நபர். நீங்க தனியாக பேசினா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். நீங்க ஒரு நாள் சொன்னீங்க, என்னடா இவ்வளவு கதைக்கிற, இதை ரேடியோல கதைக்கலாமே அப்படின்னு சொல்லி.
அதை நாங்கள் இப்போ 35 வருஷமாக சொல்லி கொண்டிருக்கோம், நான் வர ரேடியோ காலத்திலிருந்து. But I didn't really like it. I don't know. நான்
யா, அதனால தான் இந்த பாப்போம்.
இப்போ வந்திருக்கிறோம், பார்ப்போம் எப்போ விட்டுட்டு ஓடுறோம், எத்தனை நாள் நின்று பிடிக்கிறோம்.
பாப்போம். முயற்சி தானே. நிறைய பேர் எவ்வளவோ என்னென்னமோ காய்ச்சி கொண்டிருக்காங்க. நாங்க ஒரு பயனுள்ள தகவல், மக்களுக்கு தேவையான தகவலை.
நிச்சயமாக பயனுள்ள விஷயத்தை தான் கதைக்கணும். ஏனென்றால் இன்றைக்கு கதைக்கிற அளவுக்கு உலகத்தில் எந்த அளவுக்கு கதைச்சது கிடையாது. வரும் 7 பில்லியன் பீப்புளும் இப்போ கதைக்கணும்.
ம் ம்
There are everyone has their own media.
ம்
So இப்போ கதைக்கிற அளவுக்கு ஒரு காலத்திலும் கதைச்சதில்லை.
ம்
ஆனால் நிறைய குப்பைகள் தான் வருது.
ஒரு ம் ம் ம்
அப்போ நாங்கள் வலு கவனமாக தேவையான விஷயத்தை கதைக்கணும். மக்கள் பிடிச்சா ஏற்றுக்கொள்ளுங்க.
மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நானும் பார்க்குறேன். மக்களுக்கு தேவையான விஷயங்களை கதைக்கிறது மிக முக்கியமான தேவையாக இருக்கும், விஷயமா இருக்கும். ஆக இது ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். எங்கட யூடியூப் தளத்துக்கு வந்தால் முதல்ல ஒரு வீடியோ இருக்கும். அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம், ரைட்? ஸோ அந்த வீடியோ இருக்க போகுது.
இருக்க போகுது.
ஸோ இதுக்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோவில், அதாவது நாங்கள் ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப்பை தொட்டு ஆரம்பிச்சனால நாங்கள் தேர்தலில்
உலக போலீஸ்காரனை தொட்டுட்டு முதல்ல
கனடா தேர்தல் சம்பந்தமாக முதலாவது வீடியோ அமையும். ஆக எல்லாருமே பாருங்க. கேதி அண்ணா என்னோட ரெடியாக இருக்கிறார். ஸோ எல்லாருமே பாருங்க. 28ஆம் தேதி தேர்தல் நடக்குது. தேர்தல் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை நாங்கள் சுவாரஸ்யமான சாதாரண மக்கள்கிட்ட பேசப்படுகிற சந்தேகம் இருக்கிற விடயங்களை நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா எந்த நாளுமே கார்ல இருந்து கதைக்கல தானே. ஸோ மைக்குக்கு முன்னால் கேமராவுக்கு முன்னால் கதை பண்ணி சொல்லி தான் கதைச்சு பார்ப்போம்னு சொல்லி யோசிச்சிருக்கிறோம்.
காய்ச்சி பார்ப்போம் யோசி.
ஆகவே சந்திக்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் எங்களது
Postman, the postman, postman.
postman the postman. அது அண்ணாவின் ஒரு கனவு பெயராக இருந்தது. அந்த
2008ஆம் ஆண்டு வந்த கனவு இப்போ 17 வருஷத்தெல்லாம் தவண்டு வந்தவளும் இருக்கிறோம்.
கனவு இப்பொழுது நனவு. ஆனா ஆனா அந்த முயற்சியை நான் பாராட்டுறேன். நான் இவ்வளவு நாள் ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சிருந்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நின்று பிடிச்சி இதை ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம்.
17 வருஷத்தால நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் 17 வருஷமா வச்சிருந்த விஷயத்தை வெளிக்கொண்ட அந்த பெருமை உங்களுக்கு தான் உண்டு. ஏனென்றால் அந்த நம்பிக்கை உங்களை கண்டாப்புலாம் எனக்கே வந்தது.
அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு நன்றி. ஆகவே இதோட இந்த முதல் வீடியோ நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரோம். அடுத்த வீடியோவில் டொனால்ட் ட்ரம்ப் அல்லது டொனால்ட் ட்ரம்ப் கனடா அரசியலில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கார் விடயங்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம்.
It's kind of flipped over.
Yes, ஆகவே ஆகவே இணைந்திருங்கள்.
Physical liberal flipped over.
எங்களது வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். ஏதாவது பிள்ளையா காய்ச்சா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஜனநாயக உரிமை இருக்குது. நாங்கள் பிள்ளையா காய்ச்சா தம்பி இது போல அண்ணன் இது போல சொல்லுங்க, அடிக்காதீங்க.
சொல்றங்க, சொல்லுங்க.
அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கேதி அண்ணாவோடு ஹரேந்திரன். வணக்கம்.
வணக்கம், நன்றி.